கோவை தடாகம் அடுத்துள்ள இருபத்தி நாலு வீரபாண்டி ஊராட்சியில் உள்ள ஆணைகட்டியில் தமிழக அரசின் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது இம்முகாமில் ஆணைகட்டியை சுற்றியுள்ள மலைவாழ் கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்று பயன்பெற்றனர் தமிழகம் முழுவதும் உள்ள ஊராட்சி பேரூராட்சி நகராட்சிகளில் தமிழக அரசின் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்று வருகிறது இதன் ஒரு பகுதியாக கோவை தடாகம் அடுத்துள்ள இருபத்தி நாலு வீரபாண்டி ஊராட்சியில் உள்ள ஆணைகட்டி பகுதியில் தமிழக அரசின் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது இம்முகாமை கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் புத்துவிள வைத்து தொடங்கி வைத்தார் தொடர்ந்து பொதுமக்களுக்கு கடன் உதவிக்கான ஆணைகளை வழங்கினார் மேலும் பொதுமக்களிடம் மனுக்களையும் பெற்றுக் கொண்டார் இம்முகாமிற்கு ஊராட்சி தலைவர் பழனிசாமி தலைமை வகித்தார் இந்நிகழ்ச்சியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியம் பெரியநாயக்கன் பழைய மேற்கோன்றிய செயலாளர் சி எம் கிருஷ்ணகுமார் காரமனை மேற்கோ செயலாளர் சுரேந்திரன் அவைத்தலைவர் ஆணைகட்டி மதன் முன்னாள் துணைத் தலைவர் சி செல்வராஜ் நஞ்சுண்டாவரம் தலைவர் திருநாவுக்கரசு முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் டி வி செல்வராஜ் சோமயம்பாளையம் ஆனந்தகுமார் கே சி கே தனக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இந்த முகாமில் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை எரிசக்தி துறை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத் தொகை கால்நடை பராமரிப்பு பால்வளம் மற்றும் மீன்வளம் பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை திறனாளிகள் நலத்துறை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை உள்ளிட்ட துறைகளில் இருந்து அதிகாரிகள் அலுவலர்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டனர் ஊராட்சி உறுப்பினர்கள் மோகன் செல்வன் தீபா பிரியங்கா திமுக கட்சி நிர்வாகிகள் மருதமணி விஜயகுமார் வீரபாண்டி கோபால் பாலன் சுந்தரராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் இதில் வீரபாண்டி ஊராட்சிக்குட்பட்ட ஆணைகட்டி தூவைப்பதி பணப்பள்ளி கண்டிவலி தூமனூர் ஜம்புகண்டி ஆலமரமேடு மருதங்கரை உள்ளிட்ட மலைவாழ் கிராமங்களிலிருந்து பொதுமக்கள் கலந்து கொண்டனர்